Dance with me.
Back and forth. Move my body back and forth. Move my body back and forth. Move my body back and forth. Move my body.
அடுத்ததாக நம்ம சிவகாசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சேவை அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா நாகராஜன், நாகராஜன் அப்படின்னாலே வந்து சேவை உங்களுக்கு அப்படின்னு வந்து பேர் எடுத்து கிட்டத்தட்ட இளமையில வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மிக மிக வறுமையான ஒரு சூழ்நிலை இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பல்வேறு தவறான பழக்கங்களை வந்து பாத்தீங்கன்னா ஆளாகி உங்களுக்கு வந்து அந்த பழக்கங்கள் வந்து விடுபட்டு உங்களுக்கு வந்து சிவகாசியில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அடையாளமாகவும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேவையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாமனிதராகவும் என்னோட குடும்ப சகோதரர் அவர் வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட எது சொன்னாலும் சரி, உங்களுக்கு நான் எது பண்ணாலும் சரி, ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட போய் ஒரு வார்த்தை சொல்லிடுவேன். உங்களுக்கு வந்து எப்படி அண்ணன் தம்பிகிட்ட போய் ஒரு வார்த்தையை சொல்லுவோமோ, உங்களுக்கு அக்கா தங்கச்சிட்ட போய் ஒரு வார்த்தையை சொல்லுவோமோ, குடும்பத்துல அப்பா அம்மாட்ட வந்து ஒரு வார்த்தையை சொல்லுவோமோ, ரெண்டு ப்ரோக்ராம் பண்றதுக்கே எனக்கு வந்து நாக்கு தள்ளி போயிருது. உங்களுக்கு வந்து நீங்க ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை வந்து உலகத்துல போய் பண்ணிட்டு இருக்கீங்க, வந்து மாநிலத்துல போய் பண்ணிட்டு இருக்கீங்க. எந்த அளவு மிகப்பெரிய ஒரு மரியாதை வச்சிருக்க ஒரு மா மனிதர் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது என்ன அப்படின்னா இன்னைக்கு சாரை கேட்டாசி மக்கள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதுக்கு ஒரு காரணம் நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நம்ம இது வரைக்கும் பண்ண எல்லா ப்ரோக்ராமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளி மாநிலங்களே வெளி நாடுகள்ல இருந்து அதிகமா நடத்திருக்கோம் உங்களுக்கு வந்து. அப்ப என்னன்னா இந்த மாதிரி மாமனிதர்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப வருஷமா நானும் அங்கீகரிக்கணும் அங்கீகரிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான சந்தர்ப்பம் வந்து கிடைக்கல உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா. இப்ப தமிழ்நாட்டுல முப்பத்தெட்டு மாவட்டமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுற்றுப்பயணம் பண்ணோம். மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ரோக்ராம் வந்து பாத்தீங்கன்னா ஏபிஜே விஐபி குளோபல் விருது பிளஸ் கலாச்சார திருவிழா நடத்துறவங்களுக்கு ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒவ்வொரு மாவட்டம் நடத்த போறவங்களுக்கு வந்து இந்த முதல் ப்ரோக்ராம நம்ம சங்கத்தமிழ் வளர்த்த மதுரையில வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சு பண்ணி அந்த விழால இந்த மா மனிதர்கள் எல்லாத்தையுமே வந்து கூப்பிட்டு என்னோட எல்லாருமே என்னோட வந்து உற்ற சகோதரர்கள், நம்ம குடும்பத்துல ஒரு ஆள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு குடும்ப விழாவை தான் வச்சிருக்கோம். இந்த குடும்ப விழால நம்ம பல வருஷம் டிராவல் பண்ற எல்லா நண்பர்களையும் வச்சு இந்த விழாவை குடும்ப விழாவை முடிக்கணும்னு சொல்லி பண்ணணும் உங்களுக்கு வந்து. அதனால உங்க எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா கூப்பிட்டு கௌரவிக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா என்னோட அன்பு பாசத்துக்குரிய அன்பு சகோதரர் உங்களுக்கு வந்து திரு Nagarajan Kamal M S Nagaraj sorry A S Nagarajan அவர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏபிஜே விஐபி குளோபல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிறந்த சேவை செம்மல் விருது உங்க எல்லாரோட பலத்த கரகோஷத்தோட வந்து பாத்தீங்கன்னா வழங்குறதுக்கு நமது பத்ம ஆசான் திரு வேலு ஆசான் அவர்களையும் திரு கருப்பையா காந்தியவாணி அவர்களையும் வழங்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
நல்ல மனிதர்களால் ஒரு ABJ VIP global all for everyone அறிமுக விழா. எல்லாருமே ஒரு அறிமுகப்படுத்திடலாம். எல்லாத்துக்கும் கொடுங்க, எல்லாத்துக்கும் கொடுங்க. டக்கு டக்குன்னு கொடுங்க, டைம் ஆயிடுச்சு.
சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நைட் ரெண்டு மணி, பன்னெண்டு மணி, நைட்டு ஒரு மணிக்கு வந்து ஆட்டோ எடுத்துட்டு சாப்பாடு எடுக்க போறோம் மாப்பிள்ள. எதுக்கு மாமா சும்மா ஓட்டுக்கிட்டு கேட்கவே மாட்டாரு. இல்ல நானா எடுத்துட்டு போயிடலாம் பாரு. நைட்டு பகலும் பார்க்காம இந்த அமைப்பை வளர்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காப்புல. இன்னைக்கு அவரோட உழைப்போட வந்திருக்கவங்க எல்லாருமே முக்கியமான ஆளுதான், யாருமே குறைஞ்ச ஆள் கிடையாது. நம்ம சிவகாசிக்குள்ள முக்கியமான ஆளுங்க மறு மற்ற மாவட்டத்திலிருந்து வந்திருக்காங்க. எல்லாருமே முக்கியமான ஆளா வந்திருக்காங்கன்னா உங்க உயரத்தை வந்து இப்பதான் பாக்குறேன். நான் கூட மாமா தேவையில்லாம நைட்டு மகளும் முடிச்சுட்டு இந்த பாடுபடுறாரு அப்படின்னு நினைப்போம். இப்ப வந்திருக்கவங்க எல்லாருமே முக்கியமான ஆளுதான். உங்களுக்கு இவ்வளவு தூரம் உங்க பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்றதுக்கு, இந்த விழாவை நடத்துறதுக்கும் நீங்க நினைக்கிறது நல்லபடியா முடியுறது எல்லாரோட ஆசீர்வாதத்தோட கண்டிப்பா நல்லபடியா முடியும். அடுத்த வருஷம் ஒரு மீட்டிங்ல எல்லாரும் சந்திக்கும் போது எல்லாரோட மனசுலயும் ஒரு சந்தோஷம் இருக்கும். எப்படி பேசுறதுன்னு தெரியல. அடுத்த வருஷம் விழா முடிஞ்ச அப்புறம் நல்லபடியா பேசுறேன். பிரசன்ட் ஐயா, நீங்களும் சேர்ந்தா.
நன்றி, நன்றி. உங்களுக்கு வந்து.